அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டெட்டு டிஆர்பி வந்து ரிசல்ட்டு வந்து விட்டுருக்காங்க. ஸோ அது பேப்பர் ஒன் பேப்பர் டூ எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைனா வந்துட்டு நீங்கள் கூகுள் க்ரோம் போயிட்டு நீங்கள் வந்து டிஎன்டிஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து ஒரு லிங்க் வரும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி ஒரு அஃபிஷியல் சைட்டுக்கு வருவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு வந்து ஸ்க்ரோல் ஆகும். நேற்றே வந்து விட்டுட்டாங்க. TET paper one paper two அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து click here to view examination result அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். பேப்பர் டூலேயே பார்த்து பார்த்திங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் அண்டு சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் பேப்பர் டூலேயே வந்து சோசியல் அண்ட் சயின்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இது வந்துட்டு இப்போ என்னோடய ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா TET paper two mathematics and science, இதில் வந்து தமிழ் வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்தோன்னே இந்த பிடிஎஃப் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ வந்து ஸ்டாலின் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எழுபத்தஞ்சி மார்க் எடுத்தாலே வந்து பாஸ் டெட்டில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பே பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுக்குமே வந்து அப்ளிகபிள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எழுபத்தேழு மார்க் பார்த்தீங்கன்னா குவாலிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் எக்ஸாக்டாக செவன்ட்டி ஃபைவ் பார்த்தீங்கன்னா இப்போ செவன்ட்டி ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா நாட் குவாலிஃபைடுன்னு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசி டோட்டலாக எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா மற்ற மாநிலத்தில் இருக்க மாதிரி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு போட்டித் தேர்வு இருக்குது. அதில் பாஸ் பண்ணால் டேரெக்டாக வந்து போஸ்டிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெட் டிஆர்பி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் வந்து போட்டித் தேர்வு வந்து எப்போ வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரியும் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் படிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். அரசோட அப்டேட் மற்றும் வேலை இப்போ சம்மந்தம் உங்களுக்கு எதாவது தகவல் வேணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் சேரும். Tata, bye, take care.